இன்று நம் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். யார் ஒருவர் வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த ரிணஹர்த்ரு கணேச ஸ்தோத்திரத்தை கேட்கிறார்களோ அவர்களுடைய எப்பேற்பட்ட கடனும் கஷ்டமும் நீங்கும் என்பதாக பல ஸ்ருதியை கொண்ட ரிணஹர்த்ரு கணேச ஸ்தோத்திரத்தை தான் தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்க போறோம். ஸ்ரீ ரிணஹர்த்ரு கணேச ஸ்தோத்திரம். சிருஷ்டியாதௌ பிரம்மணா சம்யக் பூஜிதః பலசித்தயே சதைவ பார்வதி புத்திரஹ ரிணநாசம் கரோது மே. யாரை பிரம்மதேவரானவர் இவ்வுலகை படைக்கும் முன் எந்த விக்னங்களும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று தியானித்தாரோ அப்படிப்பட்ட பார்வதியின் புதல்வனாகிய விநாயகரே, என்னுடைய தீராத கடன் அனைத்தையும் தீர்க்க வேண்டும். திரிபுரஸ்ய வதாத் பூர்வம் சம்புனா சம்யகர்ச்சிதः சதைவ பார்வதி புத்திரஹ ரிணநாசம் கரோது மே. யாரை சிவபெருமான் திரிபுரனை வதம் செய்வதற்கு முன்னால் பூஜித்தாரோ அப்படிப்பட்ட பார்வதியின் மைந்தனாகிய விநாயகர் என்னுடைய கடன்கள் அனைத்தையும் தீர்க்க அருள் பாலிக்க வேண்டும். ஹிரண்யகஷ்பவாதீனாம் வதார்த்தே விஷ்ணுனார்ச்சிதः சதைவ பார்வதி புத்திரஹ ரிணநாசம் கரோது மே. யாரை விஷ்ணு பகவான் ஹிரண்யகசிபுவை வதம் செய்வதற்கு முன்னால் தியானித்தாரோ அப்படிப்பட்ட பார்வதியின் புதல்வனாகிய விநாயகர் என்னுடைய கடன்கள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும். மகிஷஸ்ய வதே தேவ்யா கணநாதః பிரபூஜிதः சதைவ பார்வதி புத்திரஹ ரிணநாசம் கரோது மே. யாரை தேவியானவள் மகிஷனை வதம் செய்வதற்கு முன்னால் பூஜித்தாரோ அப்படிப்பட்ட பார்வதியின் புதல்வனாகிய விநாயகர் என்னுடைய கடன்கள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும். தாரகஸ்ய வதாத் பூர்வம் குமாரேன பிரபூஜிதः சதைவ பார்வதி புத்திரஹ ரிணநாசம் கரோது மே. யாரை முருகப்பெருமான் தாரகனை வதம் செய்வதற்கு முன்னால் தியானித்தாரோ அப்படிப்பட்ட பார்வதியின் புதல்வனாகிய விநாயகர் என்னுடைய தீராத கடன்கள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும். பாஸ்கரேன கணேசோகி பூஜிதஸ்ச விசித்தயே சதைவ பார்வதி புத்திரஹ ரிணநாசம் கரோது மே. சூரிய பகவான் யாரை தன்னுடைய சக்தியாக நினைக்கின்றாரோ அப்படிப்பட்ட பார்வதியின் புதல்வனாகிய விநாயகர் என்னுடைய தீராத கடன்கள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும். சசினா காந்தி விருத்தியர்த்தம் பூஜிதோ கணநாயகः சதைவ பார்வதி புத்திரஹ ரிணநாசம் கரோது மே.
யாரை சந்திர பகவான் தன்னுடைய காந்தி விருத்தியாக வேண்டும் என்று தியானித்தாரோ அப்படிப்பட்ட பார்வதியின் புதல்வனாகிய விநாயகப் பெருமான் என்னுடைய தீராத கடன்கள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும். பாலனாய ஸ்வதபசாம் விஸ்வாமித்ரேன பூஜிதः சதைவ பார்வதி புத்திரஹ ரிணநாசம் கரோது மே. யாரை விஸ்வாமித்ரர் தன்னுடைய யாகம் அனைத்தும் தடைகள் எதுவும் இல்லாமல் பூர்த்தியாக வேண்டும் என்று தியானித்தாரோ அப்படிப்பட்ட பார்வதியின் புதல்வனாகிய விநாயக பெருமான் என்னுடைய தீராத கடன்கள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும். இதம் ரிணஹரஸ்தோத்திரம் தீவிரதாரித்ரியநாசனம் ஏகவாரம் பட்டே நித்யம் வருஷமேகம் சமாஹிதஹ. இந்த ரிணஹர்த்ரு கணேச ஸ்தோத்திரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து படிக்கிறாரோ, பாராயணம் செய்கிறாரோ, கேட்கிறாரோ அவர்களுடைய தீராத கடன்கள், தீராத தாரித்ரியம் அனைத்தும் நீங்கும். தாரித்ரியாத்தாருணான் முக்தஹ குபேர சம்பதம் விரஜேத் பட்டந்தோயம் மகாமந்திரஹ சார்த்த பஞ்சதசாட்சரஹ. இந்த ஸ்தோத்திரத்தை வாழ்வில் ஒரு முறையேனும் கேட்பவர்கள் குபேரனுக்கு நிகரான நிதியை பெறுவார்கள். ஓம் கணேசரணம் சிந்தி வரேண்யம் ஹும் நம பட். இதம் மந்திரம் படே தந்தே ததஸ்ச சுச்சி பாவனஹ ஏகவிம்சதி சங்கியாபிகி புரஸ்சரணமீரிதம் சகஸ்ராவர்த்தனாத் சம்யக் ஷண்மாசம் பிரியதாம் விரஜேத். ப்ருகஸ்பதி சமோ ஞானே தனே தனபதிர்பமேத். அஸ்யைவாயுத சங்கியாபிகி புரஸ்சரணமீரிதம் லக்ஷமாவர்த்தனாத் சம்யக் வாஞ்சிதம் பலமாப்னுயாத். பூத பிரேத பிசாசானாம் நாசனம் ஸ்மிருதி மாத்திரதः. இப்ப மந்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். அஸ்ய ஸ்ரீரணஹர்த்ரு கணபதி ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய சதாசிவ ரிஷிகி அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீரிணஹர்த்ரு கணபதிர்தேவதா க்ளௌம் பீஜம் கஹ சக்திஹி கம் கீலகம் மம சகல ரிணநாசனே ஜபே விநியோகः. ஓம் கணேசாங்குஷ்டாப்யாம் நமஹ. ஓம் ரிணம் சிந்தி தர்ஜனீभ्यां நமஹ. ஓம் வரேண்யம் மத்யமாभ्यां நமஹ. ஓம் ஹும் அநாமிகாभ्यां நமஹ. ஓம் நமஹ கணிஷ்டிகாभ्यां நமஹ. ஓம் பட்டுகரதலகரபృష్టాभ्यां நமஹ. ஓம் கணேஜகதயாய நமஹ. ஓம் ரிணம் சிந்தி ஜரசே ஸ்வாஹா. ஓம் வரேண்யம் சிகாயை வசட். ஓம் ஹும் கவசாய ஹும். ஓம் நமஹ நேத்ரத்ரயாய வௌஷட். ஓம் பட் அஸ்திராய பட். தியானம்.
सिन्दूरवर्णं द्विभुजं गणेशं लम्बोदरं पद्मदले निविष्टं ब्रह्मादिदेवैः परिसेव्यमानं सिद्धिर्युतं तं प्रणमामि देवम्। ॐ गणेशरणं चिन्तिवरेण्यं हुं नमः पटे। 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 इति श्रीकृष्णयामलतन्त्रे उमामहेश्वरसंवादे नणगत्रगणेशस्तोत्रं सम्पूर्णम्।